Omsaravanabhava. Vetrivel Muruganuku அரோகரா. திரு அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய Kandaralangaram நூலிலிருந்து. சலம் காணும் வேந்தர் தமக்கஞ்சார், யமன் சண்டைக்கு அஞ்சார், துலங்கா நரகக் குழி அணுகார், துஷ்ட நோய் அணுகார், கலங்கார் புலிக்கும் கரடிக்கும் யானைக்கும் கந்தன் நன்னூல் அலங்காரம் நூற்றுள் ஒரு கவிதான் கற்றறிந்தவரே. இந்த நூலுக்கான விளக்கம் என்னன்னு சொல்லி பார்க்கலாங்களா? சினம் கொள்கின்ற அரசர்களுக்கும் அஞ்சமாட்டார்கள், யமனுடைய போருக்கும் அஞ்சமாட்டார்கள், இருண்ட நரகக்குழியை அடைய மாட்டார்கள், கொடிய நோய்களால் துன்புற மாட்டார்கள். புலி, கரடி, யானை முதலிய கொடிய விலங்குகள் குறித்தும் மனம் கலங்க மாட்டார்கள். கந்த பெருமானது பெருமையை கூறும் நல்ல நூலாகிய கந்தர் அலங்காரத்தின் 100 திருப்பாடல்களுள் ஒரு திருப்பாடலையேனும் கற்று அதன் மெய்ப்பொருளை உணர்ந்தவர்களே ஆவார்கள் அப்படிங்கிறது தான் இந்த கந்தர் அலங்கார நூலினுடைய விளக்கம். Kandaralangaram இத்தனை பாடல்கள் இருக்குது. அதில் ஒரு பாடலை நாம் உணர்ந்து படித்து அதை நாம் Murugan ஐ அவரோட மனசால நினச்சி வழிபட்டு ஒரு நூலை சொன்னால் கூட போதுங்க, வாழ்க்கையில் எந்த விதமான துன்பமும் நம்மை அணுகாது அப்படிங்கிறது தான் இறைவாக்கு. அதாவது அருணகிரிநாதர் முருகருடைய அருளால் நமக்கு கூறியது. கந்தன் நூல், கந்தர் அலங்கார நூல், இவற்றில் ஏதாவது ஒரு நூல் நீங்கள் Kandaralangaram புத்தகத்தை எடுத்து வாசிக்கும் போது ரேண்டமாக திருப்புங்க, ஏதாவது ஒரு நூல் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச நூலாக இருக்கும். அந்த நூலை கற்று தேறி எப்போவுமே Murugan ஐ மனசால நினச்சி அந்த நூலை தினம் தினமும் சொல்லி வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் விலகும், மரண பயம் நீங்கும், மனசில் இருக்கக்கூடிய வேதனைகள் நீங்கும். கந்தர் அலங்காரத்துக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. முருகப்பெருமானின் அருளோடு அருணகிரிநாதர் நமக்கு அருளியதல்லவா? அப்படிப்பட்ட அற்புதமான கந்தர் அலங்கார் நூற்றுள் ஏதாவது ஒரு நூலை கற்று Murugan அருளை பரிபூர்ணமாக பெறுவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.